அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்த நிலையில் சென்னையில் பியூஷ் கோயலை சந்தித்து எஸ்.பி. வேலுமணி ஆலோசனை. நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் இருக்கையில் அமர்ந்திருக்கும் போது மட்டுமே இனி வருகை பதிவு எடுக்கப்படும் என ஓம் பிர்லா அறிவிப்பு. சென்னை ஏழுகிணறு பகுதியில் 147 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகை. மேட்டுப்பாளையம் அருகே தனியார் மது குடிப்பகத்தில் ஏற்பட்ட தகராறில் அரிவாளால் சரமாரியாக வெட்டப்பட்ட சுரேஷ் என்பவர் உயிரிழப்பு. தனியார் பேருந்துகளை தமிழக அரசு குத்தகைக்கு எடுத்து இயக்குவதற்கு எதிர்ப்பு. விழுப்புரத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் போராட்டம். கரூர் மாவட்டம் குளித்தலை தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து நிகழ்ந்த 2 விபத்துகளில் கணவன், மனைவி, குழந்தை உட்பட 4 பேர் பலி. வரும் 23ஆம் தேதி பிரதமர் மோடி சென்னை வருகை. பாதுகாப்பு கருதி மீனம்பாக்கம் மற்றும் கிண்டி பகுதிகள் சிவப்பு மண்டலங்களாக அறிவிப்பு. காசா பகுதியை மறுசீரமைப்பதற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமைத்துள்ள அமைதி வாரியத்தில் இணைய உள்ளதாக ஐக்கிய அமீரகம் அறிவிப்பு.